நம்மளுக்கு எல்லாருக்கும் பாஸ்ட் லைஃப் வந்து சந்தோஷமாகவும் நிம்மதியாக வாழ்ந்துருப்போம்னு நினச்சிங்கன்னா கிடையாது. நிறையா பேர்த்துக்கு பல ப்ராப்ளத்தில் தான் இருந்திருக்கும். 100க்கு 99 100% இருந்திருக்கும். அதை நினச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்மளால் வாழ்க்கை இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை வாழ்கிறோமா? வாழவே இல்லை. இதுக்கு முக்கியமாக நீங்களாம் பார்த்துருக்கலாம், நீங்கள் கவனிச்சிருக்கலாம், நீங்கள் வேலை செய்ய முடியாமல் பல பிரச்சனையும், வீட்டுக்கு உங்களால் பணம் சம்பாதிக்க முடியாது, பல விஷயங்கள் உங்களால் கடன், அந்த இதில் மென்டலியே இதில் போய் நிற்பீங்க. இவ்வளோ விஷயத்த பழைய விஷயத்த நம்ம நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா மென்டல் ஹெல்த்து தான் நம்மளுக்கு பாதிக்கும். நம்ம பாடி ஹெல்த்து மாதிரி நம்ம மென்டல் ஹெல்த், மனசு இருக்கிற மென்டல் ஹெல்த்து நம்ம பாதிக்கும் போது என்ன ஆகும்னா டோட்டல் எல்லாமே கொலாப்ஸ் ஆகும். உங்களால் எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. இன்னைக்கு இப்போ என்ன பண்ணணுமோ வேலையில் உங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு கொடுத்துருக்க ஒரு ஒர்க் இருக்குன்னா அதை செய்ய முடியாது. வீட்டுக்கு உங்களால் ஒழுங்காக போக முடியாது. உங்கள் பையனையோ பொண்ணோ ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதோ வரதோ முடியாது. ஒன்று டிராஃபிக்ல பிரச்சனையா இருக்கும், இல்லை ரோட்ல பிரச்சனை நடந்துட்டு இருக்கும். நம்ம அந்த பிரச்சனை இன்வால்வ் ஆகிட்டே இருப்போம். சம்பந்தமே இல்லாமல் நம்ம எல்லா இதுலையுமே போய் கொலாப்ஸ் ஆகி நம்ம பிரச்சனையை தான் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். தவிர சந்தோஷம் துளி கூட பல பேர் அனுபவிக்காம இந்த நேரம் இருக்கலாம். இது நான் இதில் அனுபவப்பட்டிருக்கிறேன். ஏன்னா நான் பாஸ்ட் லைஃப்ல இருக்கிற பிரச்சனையை இன்னைக்கு எடுத்து வச்சு நான் யோசிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நான் இதை ஃபுல்லாவே லைஃப்ல நான் அனுபவிச்சு பார்த்துருக்கிறேன். இதனால என்ன ஆகும்னா அந்த டே லைஃப் ஃபுல் டேவே எனக்கு போயிருக்கு. என் ஃபேமிலியும் பிரச்சனையா இருக்கு, என் ஒய்ஃபும் என் பையன் பிரச்சனையா இருக்கு, ரோட்லையும் சண்டை வந்திருக்கு, பல பேர்கிட்ட எதிரும் கோவம் அதிகமாகி நம்ம பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டு பயங்கரமா துடிக்கிற மாதிரியே இருக்கும். நல்லா தெரியும் நம்மளுக்கு, டப்பு டப்புன்னு விட்டா வெளியில வந்துடும் போல இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். நம்ம எதை யோசிச்சாலும் சுறு சுறு சுருன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். பல பேர்கிட்ட சிரிச்சே பேசியிருக்க மாட்டோம். இப்படி என்னால வந்து கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியாம பல நாள் இருந்திருக்கிறேன். அதை நான் தனிப்பட்ட முறையில யோசிக்கும் போது இது எனக்கு தெரிஞ்சாலும் இந்த தப்பை நான் பண்ணியிருக்கிறேன், இது இந்த மாதிரி கோவப்பட்டிருக்க கூடாது, இதை பத்தி நம்ம யோசிச்சிருக்க கூடாது, பழைய நினைவுகளை தூக்கி இன்னைக்கு உட்கார்ந்து நடந்த மாதிரி அது நடந்து போயிடுச்சு. நம்மளை பத்தி தப்பா பேசினவங்க, துரோகம் பண்ணவங்க, பணம் கொடுத்து ஏமாத்தினவங்க, இல்ல நம்ம பணம் நம்ம கொடுத்துருக்கோம் அவங்க இல்லைன்னு சொல்ல, இல்ல நம்மளுக்கு வர வேண்டிய பணத்தை அவங்க ஏமாத்தினது, சொத்து பத்து சொந்தம் பந்தம் அப்பா அம்மா அக்கா தங்கச்சி கூட போதுங்க அத்தனை பேரும் நம்ம ஏமாத்தி இருக்கிறாங்க. அத்தனையும் எனக்கு நடந்திருக்கு. ஆனா அதை தூக்கி இன்னைக்கு நினைச்ச மாதிரி நடக்கும் போது என்னால முழுசா சாப்பிடக்கூட முடியாம, என் ஒய்ஃப்ட்ட சந்தோஷமா பேசக்கூட முடியாம, என் பையன்கிட்ட ஜாலியா இல்லாம இருந்தனால என்ன ஆச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் என் லைஃபே பாதிச்சது. அப்ப பெஸ்ட் நான் எடுத்த ஒரே ஒரு முடிவு, ஐயோ இது இப்படியே போச்சுன்னா ஒண்ணு நம்ம காணாம போயிடுவோம், ஹெல்த் இருக்காது, இல்ல ஆளே இல்லாம போயிடுவோம். அப்ப பெஸ்ட் இதுல இருந்து வெளியில ஒரே மெடிசன், நான் அந்த நினைவுகளோ அந்த ஆளுங்களோ எனக்கு தேவை இல்லை. ஒரே முடிவு, ஒரே ஒரு இதே மாதிரி தான் நான் எடுத்தேன். என்னால தெரிஞ்ச டிஜிட்டல் ஆகும் ஒரே ஒரு வீடியோ, என்னை யாரும் எங்கேயும் பார்த்து பேசுறதுக்கு வேண்டாம், என்னை விட்டுருங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, உங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்றேன், யாரும் எனக்கு தேவையில்ல, ஜஸ்ட் நீங்க நம்பர் தான்ற மாதிரி தூக்கி போட்டுட்டு நான் அடுத்த வேலையில என்னை வந்து பார்க்கறதோ நான் அவங்கள போய் பார்க்கறதோ நல்லதோ கெட்டதுக்கோ போறதுக்கே அவாய்ட் பண்ணிட்டு டோட்டலா விட்டுட்டேன். அவங்க சைட்ல இருந்து எனக்கு கால் வராம இருந்துச்சு, என் சைட்ல இருந்து கால் போல. ஏன்னா என் கான்டாக்ட்ல இப்ப எடுத்து பார்த்தா மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 15ல இருந்து 20 நம்பர் தான். மொத்த நம்பரையும் என்னோட கான்டாக்ட் லிஸ்ட்ல இருந்த ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் அத்தனை நம்பரையும் நானே தூக்கிட்டேன். இப்ப இருக்கிறது என்னோட கஸ்டமர்ஸ் நம்பர்ஸ் வேணா தனியா டேட்டால இருக்கும். ஆனா என் கரெக்டான நம்பர்ஸ் நான் ரெகுலரா பேசக்கூடிய சில பேர், என் ஒய்ஃப், என்னோட சில பேர் ஒரு 4-5 நம்பர்ஸ் மட்டும் தான் எனக்கு வந்து ரெகுலரா இருக்கு. தவிர மற்ற நம்பர்ஸ் எல்லாம் தூக்கி முடிச்ச உடனே எனக்கு வந்து தப்பான யோசனைகளும் எனக்கு வரல. இங்க நடந்துருச்சு, உன்னை பத்தி தப்பா பேசியிருக்கிறாங்க, உன்னை அவங்க அப்பா பேசியிருக்காங்க, அவங்க அம்மா பேசியிருக்காங்க, உனக்கு அது கொடுக்க மாட்டாங்க இது கொடுக்க மாட்டாங்க, எந்த இன்ஃபர்மேஷன் நெகட்டிவ் எனக்கு வரல. இதை நான் உட்கார்ந்து யோசிக்கவும் இல்லை. இது எல்லாமே நடக்கும்போது என்ன ஆச்சுன்னா டோட்டலா வாஷ் அவுட் கிளீனா உட்காந்து நான் செய்ய வேண்டியது செஞ்சுட்டு இருக்கிறேன். எனக்கு அன்னைக்கு இருந்தப்பையும் பணம் இல்லை, இன்னைக்கு இருந்தப்பையும் பணம் இல்லை. ஆனா நிம்மதியா எனக்கு ஒய்ஃபும் குழந்தையும் இருந்தாங்க. அப்ப அந்த சந்தோஷத்தை விடுறதோட அப்ப குழந்தைங்களையும் ஒய்ஃபையும் நான் சந்தோஷமா வச்சுக்கிட்டு நான் செய்ய வேண்டியது என்ன செய்யணும், என்ன கடமை, ஒய்ஃபையும் குழந்தையும் பார்த்துக்கணும், என்ன சம்பாதிக்கணும், எப்படி பினான்சியலா இருக்கணும், எதை பண்ணா நம்ம ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா எந்திரிச்சு வரலாம், அந்த மெத்தடை பண்ண ஆரம்பிச்சேன். அதை கடந்த ஒரு வருஷமாகவே இதை என் லைஃப்ல கோ த்ரூ நான் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடில இருந்து. இப்ப லைஃப் 1 இயர்க்கு அப்புறம் நான் இந்த வீடியோ பண்ணும்போது இதை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப நான் செய்ய வேண்டியது செஞ்சுட்டு இருக்கிறேன். கொஞ்சமா சம்பாதிச்சாலும் நிம்மதியான வாழ்க்கை நான் வாழ்றேன். என் ஒய்ஃபும் வேலை பார்க்கறாங்க, நானும் ஒரு இது பண்றேன், என் பையனும் பண்றான், இந்த மாதிரி வீடியோஸும் பண்றேன். அப்போ எனக்கு சந்தோஷம் இருக்குது. பெரிய பிரச்சனைன்றதுல என்ன, பணம் வந்து நீங்க இன்னைக்கு வந்து உங்களுக்கு லட்சம் தேவைன்னா ஒருத்தவங்களுக்கு 10,000 தேவலாம், ஒருத்தர் லட்சம் தேவலாம், ஒருத்தர் கோடியில தேவலாம். எல்லாருக்கும் ஒரு நீடட் இருக்கும். அந்தந்த ஸ்டேஜுக்கு அந்தந்த பணம் தேவை. எனக்கு இன்னைக்கு ஸ்டேஜுக்கு ஒண்ணு தேவை. அம்பானிக்கே பணம் தேவை தான் செய்ய இருக்கும். அவருக்கு 1000 கோடி தேவையா இருக்கும், 2000 கோடி தேவையா இருக்கலாம். நம்மளுக்கு இன்னைக்கு தேவை சில லட்சம் தேவையா இருக்கலாம். சில பேருக்கு லட்சம் வச்சிருக்கிறோம், சில கோடிகள் தேவையா இருக்கும். அது மாதிரி தான் வாழ்க்கை போயிட்டு இருக்குன்னு புரிதல் இருக்கிறதுனால இருக்கிறத வச்சுக்கிட்டு நிம்மதியா வாழணும். அதுக்கு என்ன பண்ணாலும் நீ செத்தா 16வது நாள் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, செத்தா 16வது நாள் உங்களை மறந்து கறி சாப்பாடு சாப்பிட்டு உட்காந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க தவிர அழுகவே மாட்டாங்க. அது பெத்தவங்களா இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, பையனோ குழந்தை யாரா இருந்தாலும் அப்படிதான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் 30 நாள் கழிச்சு வேணா சில பேர் வேணா சாமி கும்பிடலாம். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு சுத்தமா ஞாபகம் இருக்காது நம்மளே. ஓ இறந்தே ஒரு வருஷம் ஆச்சா அப்படி கேட்கற மாதிரி தான் வரும் தவிர நம்மளை யாரும் எங்கேயும் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இன்னும் ஒரு 30 வருஷம் ஆச்சுன்னா நம்மளை பத்தி வரலாறு கூட இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, வெறும் போட்டோ இருக்குமான்னு கூட தெரியாது போரும் காலத்துல. இப்படி லைஃப் இருக்கும்போது ஏன் அடுத்தவங்களை வாழ்றதோட நமக்காண்டி நம்ம குடும்பத்துக்காண்டி வாழ்ந்துட்டு ஜென்மத்தை நிம்மதியா வாழ்ந்துட்டு போவோம். நம்ம நல்லது செய்வோம். நம்ம எனக்கு 3 பேர், நாங்க 3 பேர் இருக்கோம், நிம்மதியா வாழ்றோம். இந்த ஜென்ரேஷன்ல இந்த டைம்ல என் பையனுக்கு சொல்ல வேண்டியது சொல்றேன். எனக்கு சொல்லாதது எங்க அப்பா எனக்கு சொல்லாதது, எங்க அம்மா எனக்கு சொல்லாதது, எனக்கு பண்ண இதையும் ரியாலிட்டி அவனுக்கு சொல்றேன். தப்பு எப்படி எடுத்துக்கிற எடுக்காத அவனோடது. நான் உனக்கு கொடுக்க வேண்டியது எஜுகேஷன் மாத்திரம். நீ படிச்சு லைஃப்ல நீ போ, நீ என்னைய பார்த்துக்கணும்னு உன்னை நான் உன்னை வளர்க்கல, நீ உன்னைய பார்த்துக்கோ. இந்த பூமிக்கு வந்திருக்கேன்னா உன்னைய நீ பார்த்துக்கணும். நீ என்னைய அடுத்தவங்களை பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை. நீ உன்னைய நீ பார்த்துக்கிட்டாலே நீ உன் ஃபேமிலி வரும், நீ வளர்ந்துக்கலான்ற மாதிரி தான் சொல்லியே வளர்த்துட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே என்ன இருக்குன்னா பெத்த பையன் வந்து பிள்ளைங்களை பார்க்கணும்னு. ஆனா என்னோட கருத்து என்னன்னா பிள்ளைங்களை பார்க்கணும் அப்படின்றதோட பிள்ளைங்க வந்து பிறந்ததுல நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் நீ டாக்டர் ஆயிட்டு இன்ஜினியர் ஆயிட்டு பிசினஸ் பண்ணிட்டு அப்பா அம்மாவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றதோட அதுக்கு வந்து ஏதோ இது கொடுக்குற மாதிரியே இருக்கு, லஞ்சம் கொடுக்குற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல். பெட்டர் இதெல்லாம் சொல்லாம அவனை வாழ விடுங்க. அவன் திங்கிங், அவனுக்குன்னு ஒரு உலகம் இருக்கு, அந்த குழந்தைக்குன்னு ஒரு உலகம் இருக்கு, அது வாழட்டும். நீங்க உங்க உலகத்துல வாழுங்க, அவங்க உலகம்னு வேற. இப்ப இருக்கிற அதான் சொல்லுவாங்க 90s kids, 2K kids இப்படி எல்லாம் போயிட்டே இருக்கிறனால இன்னும் அடுத்து என்ன கிட்ஸ் வருதோ நமக்கு தெரியாது. அப்ப இந்த ஜென்ரேஷன் இருக்கிறவங்களுக்கு இப்படி வாழ விட்டீங்கன்னா அவங்க தப்பே பண்ணாம தப்பு நடக்கும், அது திருத்திக்கிறதுக்கு அவங்களுக்கு மன வலு வரும். நான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறது என் பையன் பாக்குறான், நானும் ஒய்ஃப் எப்படி பேசுறோம், என்ன பண்றோம், என்ன வார்த்தைகளை யூஸ் பண்றோம், என்ன மாதிரி நடந்துக்கிறோம், பினான்சியலா என்ன மாதிரி ஸ்டேஜ்ல இருக்கிறோன்றது அவனுக்கு தெரியுது. சில நேரம் அவனே புரிஞ்சுக்கிட்டு தண்ணி சாதம் சாப்பிடுறான், அப்பளம் இருந்தா போதுன்றான், தயிர் சாதம் இருந்தா போதுன்றான், ஸ்நாக்ஸ் ஸ்கூலுக்கு வேணான்றான். அவனுக்கு என்ன வேணுமோ அவன் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்றது, அதை தான் நம்ம கத்துக்கணும். அவனு சொல்றதோட நீங்க நடந்துக்கிற வாழ்க்கையை பார்த்தாலே அவங்க குழந்தைங்கள் புரிவாங்க, அதை அவங்க போக தான் செய்வாங்க. இப்படி வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் வராது, எதுவுமே வராது. நான் வாழ்றது இந்த கணம், இந்த செகண்ட், இது மாத்திரம் தான் நான் வாழ்றேன் தவிர பழைய விஷயங்களையோ நீ வரப்போற விஷயம் எனக்கு இவ்வளவு சொத்து வரும், இவ்வளவு வீடு வரும், இல்ல நான் எப்படி இந்த வீடு வாங்க, எப்படி அடுத்து வாழ்றேன், அதெல்லாம் யோசிக்கல. இந்த டைம்ல நான் செய்ய வேண்டிய செஞ்சாலே அடுத்த நிமிஷத்துக்கு நான் என்ன செய்யணுமோ அடுத்து செய்வேன், அடுத்து செய்வேன். இப்படியே போகும்போது என்ன ஆகும்னா அந்தந்த டைம்ல கிளியர் ஆகும்போது ஒரு ஸ்டேஜில் பாஸ்டா பார்க்கும்போது நம்ம செஞ்ச நல்ல விஷயங்கள் தான் இருக்கும் தவிர அதுல தப்பே இருக்காது. ஏன்னா நம்ம தப்பே பண்ணல. இப்படி யோசிச்சு நீங்க வாழ்ந்து பாருங்க, உங்களுக்கு புரிய வரும். நீங்க எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, எந்த இடத்துல இருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்றது, எந்த வயசுல இருக்கிறீங்க, எந்த மனநிலையில இருக்கிறீங்க நீங்க புரிஞ்சுங்கனாலே வாழ்க்கையை அழகா வாழ்ந்துட்டு போயிடலாம். நான் இப்படிதான் வாழ்றேன், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நல்வழி நம்மள்கிட்ட தான் இருக்கு, நல்ல எண்ணம் நம்மகிட்ட தான் இருக்கு. எதை யோசிக்கிறோமோ அதை தான் வாழ்க்கை. கண்ணாடி போல தான் வாழ்க்கை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அப்படி வாழலாம். அடுத்தவனை ஏமாத்தணும், அடுத்தவனை இது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் அப்படிதான் ஆவீங்க. நீங்க என்ன அடுத்தவனை செய்ய நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு தான் நடக்கும், அது மற்றவங்களுக்குலாம் நடக்காது. நல்லது செஞ்சுன்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கும் நல்லது நடக்கும். கெடுதல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதே கெடுதல் திருப்பி ரிட்டர்ன் வரதான் செய்யும். யோசிங்க, உலகம் இப்படிதான் இருக்கு. நம்மளை யோசிப்போம், நம்மளை மாத்திரம் யோசிப்போம்.
உலகத்தை எல்லாரும் சொல்கிற மாதிரி அடுத்தவங்களுக்காண்டி வாழுங்க, முதல்ல உங்களுக்காண்டி வாழுங்க. உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் குடும்பம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ அம்மா அப்பா அவங்களுக்காண்டி வாழ பாருங்க. மற்றபடி எல்லாரும் அவங்கவுங்க இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சாங்கனாலே புதுசாக கிடைக்கும், புது வாழ்க்கை கிடைக்கும், புது எண்ணங்கள் பிறக்குன்றதான் என்னோட வழி. அதுக்கேற்ற தான் இந்த மாதிரி வீடியோலாம் போடுறேன். எனக்கு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும், நிறைய பேர் வியூ பண்ணுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இன்னும் எனக்கு நிறைய வீடியோஸும் உங்கள் எனக்கு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks friends, support பண்ணுங்கள் எனக்கு.